வாங்க, வணக்கம். இது வந்து மகேஸ்வரி என்ஜினியரிங் இண்டஸ்ட்ரீஸோட ஒன் ஆஃப் the special ப்ராடக்ட்டுங்க. இது வந்து நம்மளுடைய NATIONAL FLAG. இது என்ன எங்களுடைய விருப்பம் சொன்னால், நம்ம நாடு இந்திய முழுக்க நம்மளுடைய சுதந்திர நாள் அன்னைக்கு இந்த கொடி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விருப்பப்படுறோம். இது வந்து ஒரு போஸ்ட்டு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பண்ணியிருக்கோம், எம்எஸ்லேயும் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், கழட்டி எல்லாமே பேக்கிங்க்கு ரொம்ப வசதியாக இருக்குது. இப்போ நாங்கள் இதை போடுறவுடைய நோக்கம் என்னென்னா, நமக்கு ஆல் ஓவர் இந்தியாவிலிருந்து எல்லாமே இந்த அலங்கார பொருட்கள், பயனுள்ள சின்ன சின்ன பொருட்கள் விற்கிறவங்களுடைய கடைகள், அவங்களுடைய என்கொயரி எங்களுக்கு தேவை இருக்குது. நீங்கள் வந்து இந்த கொடியை வந்து உங்கள் கடையில் வச்சு விற்கணும் அப்படின்னு நாங்கள் விருப்பப்படுறோம். ஆல் ஓவர் இந்தியாவிலேருந்து நீங்கள் வந்து எங்களுக்கு என்கொயரி கொடுங்க. நாங்கள் வந்து இதை செஞ்சு அனுப்புகிறோம். ஒரு பாக்ஸில் வச்சுக்கலாம். நம்ம எல்லாத்தோடைய பெரிய பெரிய மேனேஜ்மெண்ட்டு, எல்லாத்தோடைய எல்லா கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல நிலையில் இருக்கவங்களுடைய ஆஃபீஸ் டேபிளில் நம்ம நாட்டு கொடி வந்து அலங்கரிக்கணும். இது எங்களுடைய நோக்கம். எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. எங்களுடைய கம்பெனி பேர் வந்து Maheswari Engineering இண்டஸ்ட்ரீஸ். எங்கள் யூடியூப் சேனல் பேரும் மகேஸ்வரி என்ஜினியரிங் அடிச்சிங்கன்னா வரும். இதை நீங்கள் பாருங்கள், எல்லாத்துக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், எங்கள் யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது கற்பனை ஃபேப்ரிகேஷன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். எது வேணாலும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.